என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த karuppan உனக்கு ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். அது என்னவென்றால், ஒருவரை பற்றிய உண்மையை சொல்ல வேண்டும் என்று தான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கைக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்த நான் சொல்கின்ற ஒரு பெண் வந்து கொண்டிருக்கிறாள். ஏன் இதற்கு முன்பே அவள் இந்த காரியத்தை செய்ய தொடங்கிவிட்டாள். உன்னுடைய குடும்பத்திற்குள் பல பிரச்சனைகளை செய்வதற்கும் உன் குடும்பத்தின் நிம்மதியை கெடுப்பதற்கும் இவள் செய்த விஷயங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல, பல நாட்களாகவே இதை தொடர்ந்து செய்துதான் கொண்டிருந்தாள். அதையெல்லாம் உன்னுடைய குலதெய்வத்தின் அருளினால் முறியடிக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் மீண்டும் மீண்டும் இந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றாள். அவள் யாராக இருக்க முடியும்? உன்னுடைய குடும்பத்தில் இப்படி செய்வதால் இவளுக்கு என்ன பலன் கிடைக்கிறது என்பதை இந்த karuppan இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ வெள்ளந்தியான மனதை கொண்ட உண்மையான பிள்ளை அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உனக்கு சரியாக தெரியவில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எதையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அவ்வளவு அப்பாவியாக இருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல், உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை சரியாக தெரிந்து கொள்ளாமல், உன் வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு பிரச்சனையையும் உன்னுடைய செவிகளுக்கு வராமல் ஏதோ ஒரு வாழ்க்கையை என் பிள்ளையே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உண்மையில் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வினை கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நிம்மதி சீர்குலைந்து கிடக்கிறது. உன்னுடைய குடும்பத்தை சில பிரச்சனைகள் ஆட்டி படைத்து கொண்டுதான் இருக்கிறது. என் தங்கமே, சாமி வந்து ஆடுகின்ற ஒரு பெண் உன் இல்லத்திற்குள் அடிக்கடி நுழைந்து கொண்டிருக்கின்றாள். அவளுடைய மனதில் தூய்மை இல்லை, அவளுடைய எண்ணங்களும் சரியாக இல்லை. நீ நினைக்கலாம், அப்பனே இவர்கள் சாமி ஆடுகிறார்கள், இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் நமக்கு நன்மையை தான் நினைப்பார்கள் என்று. என் தங்கமே, உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் karuppan ஒருவரை கை நீட்டி குற்றம் சுமத்துகிறேன் என்றால் அவர்களுக்கு உண்மையாகவே சாமி வரவில்லை என்றுதான் அர்த்தம். தெய்வம் அவர்களுக்குள் இறங்க முயற்சி செய்தது உண்மைதான். ஆனால் அவர்களுடைய மனது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை. அவர்கள் மனதில் உண்மை இல்லை, அவர்களிடத்திலே நேர்மையும் இல்லை. அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எதுவுமே சரியில்லை.
உங்கள் வாழ்க்கையில் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலைகளும் குற்றத்திற்கு ஆளாக்கி விட்டது. ஆனாலும் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் தவறினை செய்திருக்க கூடாது. அப்படி ஒரு முறை தவறுகளை செய்து விட்டவர்கள் ஒரு பொழுதும் தெய்வத்திடமிருந்து தன்னை அர்ப்பணித்து விட முடியாது. தெய்வம் இவர்கள் உடலில் ஒரு நாளும் இறங்கிவிட மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் இவர்கள் அதை அப்படியே தன்னுடைய நடவடிக்கைகளில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது எல்லாம் கோவிலில் பூஜைகள் நடக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் தன்னைத்தானே தெய்வமாக உருமாற்றிக் கொள்கின்றார்கள். தன்னை தெய்வம் என்று அடுத்தவர்களிடத்தில் நிரூபிக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் நடத்துகின்ற இந்த நாடகத்திற்குள் சிக்கிக்கொண்ட நீயும் ஒருவர்தான் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்ததெல்லாம் உண்மைதான். பல நன்மைகள் இவர்களால் நடந்ததும் உண்மைதான். அதையெல்லாம் இல்லை என்று இந்த karuppan ஒருபொழுதும் சொல்லவில்லை. ஆனால் என்ன இருந்தாலும் சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டுமல்லவா? எந்த ஆதாயமும் இல்லாமல் இவர்கள் உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு உதவிகளையும் செய்யவில்லை. எந்த ஆதாயத்தையும் இவர்கள் உன்னிடத்திலிருந்து பெறாமல் உனக்கு எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னிடத்தில் வந்து இவர்கள் நிற்கவில்லை. இதை புரிந்து கொண்டால் நான் சொல்கின்ற இந்த பெண் யார் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இவர்களுடைய பேச்சிலே பாசமலை பொழிவார்கள். உன்னிடத்திலே அத்தனை அன்பாக இருப்பது போல நடிப்பார்கள். ஆனால் உண்மையில் உன் மீது ஒரு சிறு துளி அளவு கூட உண்மையான அன்பு இல்லை. என் தங்கமே, இவர்கள் தன் பிள்ளையைப் போல உன்னை நினைக்கிறேன் என்று சொல்வார்கள் அல்லவா? அவர்கள் பிள்ளையையும் உன்னையும் ஓரிடத்தில் வைத்துக்கொண்டு கடவுளின் பரிசு இருவரில் ஒருவருக்குத்தான் கிடைக்கும் என்று சொன்னால் அப்பொழுது இவர்கள் யாருக்கு அதை கொடுப்பார்கள் என்று பார்த்தால் தானே தெரியும். உண்மையில் இவர்களின் மனதில் நீ பிள்ளையாக இருக்கின்றாயா அல்லது இவர்கள் உன்னை தொல்லையாக நினைத்து நடிக்கின்றார்களா என்று என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற சந்தேகம் அப்போது தீர்ந்துவிடும். என் தங்கமே, உண்மையில் இந்த மனிதர்கள் இதையெல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் சரளமான நடிப்போடு சேர்ந்து நடித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த மனிதர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இன்னமும் சில காலம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட காலம் இது நீடித்து கொண்டிருந்தால் இவர்கள் எல்லோர் வாழ்க்கையும் அழித்து விடுவார்கள். எல்லோருக்கும் வர இருக்கின்ற நன்மைகளை இவர்கள் கெடுத்து விடுவார்கள். யார் வாழ்க்கையில் என்ன நடந்தால் நமக்கு என்ன என்று இருக்கின்ற இவர்கள் இப்பொழுது உன்னுடைய குடும்பத்தின் மீது கண் வைத்து இருக்கின்றார்கள். அவர்களின் எண்ணம் என்ன தெரியுமா?
நமக்குள் சாமி வருவதனால்தான் இவர்கள் நாம் என்ன சொன்னாலும் செய்வார்கள், நாம் என்ன சொன்னாலும் நம்மை மதித்து கேட்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் சொல்கின்ற இந்த நேரம், இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம், நிச்சயமாக நான் சொல்வதை நீ நம்ப மாட்டாய். ஆனால் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் இவர்களுடைய உண்மையான முகத்தை நான் உனக்கு காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். எப்படி தெரியுமா? இவர்களால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு பிரச்சனைகள் வரும். அவர்களின் மனது காயப்படும்படி இவர்கள் நிச்சயமாக நடந்து கொள்வார்கள். அதன் பிறகுதான் நீ தெரிந்து கொள்வாய், இவர்களுக்கு இப்படியும் ஒரு முகம் இருக்கின்றதா என்று, இவர்கள் இப்படி கூட பேசுவார்களா என்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்பொழுதுதான் நீ நினைத்து வருந்த போகின்றாய். என் தங்கமே, சூழ்நிலைகள்தான் மற்றவர்களை யார் என்று உனக்கு உணர்த்தப் போகிறது. அந்த சூழ்நிலை உனக்கு இன்னும் வரவில்லை என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இவர்களை யார் என்று உனக்கு காண்பித்து கொடுப்பதற்கு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவரே சாட்சி என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இப்படிப்பட்ட மனிதர்களை நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கத்தான் போகின்றேன். இவர்கள் யார் என்று நான் உனக்கு சொல்லத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த கஷ்டங்கள் எல்லாம் அதிகப்படியாக இருந்ததெல்லாம் போதும். கஷ்டங்களை நினைத்து நீ வருந்தி கொண்டிருந்ததனால்தான் இவர்களை உன்னால் கண்காணிக்க முடியவில்லை. ஏதோ வருகிறார்கள் போகிறார்கள் என்று நீயும் இருந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை இப்பொழுது உன் அப்பன் நான் உன்னிடம் சொல்லும் பொழுது புரிந்து கொண்டாயல்லவா? அதனால் இனிமேலாவது இவர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் தீர விசாரிக்காமல் ஒரு பொழுதும் என் குழந்தையை நீ நம்பிவிடக்கூடாது. நீ மட்டும் நம்ப தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. அதனால் எப்பொழுதும் போல நீ சாதாரணமாக பேசி பழகுவதோடு நிறுத்திவிட வேண்டும். இவர்களின் பேச்சினை நீ கேட்டு எந்த ஒரு முடிவையும் உன் வாழ்க்கையில் நீ எடுத்து விடாதே. இவர்கள் மூட்ட நினைக்கின்ற கலகம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையை கெடுப்பதுதான். ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இவர்கள் அதற்குள் வந்து குளிர்காய நினைக்கின்றார்கள்.
இருக்கின்ற பிரச்சனையை எல்லாம் பெரிதுபடுத்த முயற்சி செய்கின்றார்கள். என் பிள்ளையே, இதற்காகத்தான் இந்த கருப்பன் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். குடும்பத்திற்குள் ஒற்றுமை இருக்க வேண்டும். இல்லை என்றால் அடுத்தவர்கள் வந்து உன்னுடைய குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனையை செய்வார்கள் என்று. எப்படியெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்க முடியும் என்பதை இது போன்றவர்களிடத்தில்தான் கற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நடிப்பு அவர்களுடையது. இவர்களுடைய நடிப்பினை நீ கண்டுகொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களுக்கு இடம் கொடுக்காமல், என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய அத்தனை நன்மைகளையும் உன் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக பெற வேண்டும். உன்னுடைய குடும்பம் நல்லபடியாக இருக்க வேண்டும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இனிமேல் எல்லாம் நல்லபடியாக மாறப்போகிறது என்ற நம்பிக்கையை உன்னுடைய மனதில் நீ விதைக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் தெளிவாகி விட்டாலே போதும், எல்லாம் உனக்கு ஏற்றது போல மாறிவிடும். நடக்கின்ற அத்தனை உண்மைகளும் உனக்கு தெரிய வரும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. அப்படி அந்த நேரம் வரும்பொழுது இவர்கள் உன் முன்னால் தலை குனிந்து நிற்பார்கள். அவர்களுக்குள் இருப்பது சாமி அல்ல என்று நீ புரிந்து கொள்வாய். அவர்களுக்குள் இருப்பது சாமி அல்ல என்று ஒரு நாள் அவர்கள் வாயாலேயே வெளியில் சொல்ல வேண்டிய காலகட்டம் வரப்போகின்றது. தான் சொல்கின்ற வாக்குகள் எல்லாமே பொதுவாகத்தான் சொல்கின்றார்கள் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளப் போகின்றார்கள். இதுவெல்லாம் எத்தனை காலத்திற்கு எடுபடும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தெய்வம் என்பது ஒரு நாளும் யாரையும் பழி வாங்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் யாருக்கும் கூலி கொடுக்காது. இவர்கள் சொல்வது போல இவர்களுக்கு கூலி கொடு, இது நடந்துவிடும் என்று சொல்லிவிட்டால் நடந்து விடுமா? இது போன்ற மனிதர்கள் எல்லாம் திருந்த வேண்டிய கால நேரம் வந்து கொண்டிருக்கிறது. உண்மையான அருள் ஒருவர் உடம்பிற்குள் இருக்கும் என்றால் அவர்கள் அருகில் செல்லும் பொழுது உனக்கு நிச்சயமாக புல்லரிக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்குள் தெய்வம் இருக்கின்றது என்று அர்த்தம். இல்லை என்றால் அவர்களை பார்க்கும் பொழுது உன் கண்கள் கலங்கி உன் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடும். அது இல்லாத பட்சத்தில் யாரையும் நீ நம்பாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.